10 - 8i, 11 + 6i ஆகிய புள்ளிகளில் எப்புள்ளி 1 + iக்கு மிக அருகாமையில் இருக்கும்? நமக்கு தெரியும், இந்த கலப்பெண் என்பது நம்மளுடைய கார்ட்டீசியன் தளத்தில் வந்து ஒரு x, y என்ற ஒரு புள்ளியை தான் குறிக்கும். ஸோ அப்போ வந்து என்னன்னா நம்ம ஈஸியாக வந்து இந்த டிஸ்டன்ஸ் ஃபார்முலா, அதாவது என்னது தொலைவு சூத்திரத்தை பயன்படுத்தி நாம் இதை கண்டுபிடிக்கலாம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதை வந்து z1 எடுத்துக்கலாம். Let z1 is equal to 10 - 8i, z2 is equal to 11 + 6i and z is equal to 1 + i. Okay, so நமக்கு வந்து இப்போ கண்டுபிடிக்க வேண்டியது modulus of z1 minus z, அதுக்கப்புறம் modulus of z2 minus z. இதில் எது வந்து குறைவான மதிப்போ அதுதான் வந்து அந்த கரஸ்பாண்டிங் புள்ளி தான் நமக்கு இந்த இசட்டுக்கு மிக அருகாமையில் இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம். Z1 அப்படிங்கிறது என்னது? 10 - 8i minus z அப்படிங்கிறது என்னது? மைனஸ் போட்டிருக்கிறதுனால -1 minus I. This is equal to மட்டு 10ல் 1 போச்சுன்னா 9, அதுக்கப்புறம் -8i minus I. So அப்போ வந்து என்னது? -9i. So this is equal to square root of 9 square plus 9 square. This is equal to square root of 81 கூட்டல் 81. This is equal to square root of 162. Okay, so இப்போதைக்கு இப்படி வச்சுக்கலாம். இங்கே modulus of z2 minus z, இது வந்து என்னது? மாடுலஸ் ஆஃப் 11 + 6i minus 1 minus i. Okay, so modulus of 10, அதுக்கப்புறம் 11 போச்சுன்னா 10, 6ல் 1 போச்சு அப்படின்னா 5. So plus 5i. So this is equal to square root of 10 square plus 5 square. So this is 100 plus 25 is equal to square root of 125. நமக்கு தெரியும் square root of 125 வந்து இது வந்து எல்லாமே வந்து பாசிட்டிவ் ஸ்கொயர் ரூட் தான். So less than square root of 162. எனவே புள்ளி 11 + 6i ஆனது 1 + iக்கு மிக அருகாமையில் இருக்கும். ஸோ இதை தான் கேட்டிருக்கிறாங்க, இதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்.